ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு செய்யறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. குக்கரில் மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாம் எல்லா மசாலாவும் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் சேர்த்துக்கோங்க. மசாலா நல்லா பொரிஞ்சதும் மூணு வ மூணு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இந்த டைமில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வதக்குனா சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வதக்குங்க. சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு கூட வச்சுடுங்க. உங்களால் ரொம்ப நேரம் வதக்கிட்டே இருக்க முடியலன்னா. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்க்கலாம். தக்காளி மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணதை அதையும் சேர்த்துக்கலாம். நான் ஏன் வெங்காயம் தக்காளி நிறைய சேர்க்குறேன்னா கொஞ்சமாக எடுத்து வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஏன்னா தேங்காய் கம்மியாக ஊற்றுவேன் நான், அதனால தான் தேங்காய் வந்து அதிகமாக சேர்க்க பிடிக்காது. மூணு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. மூடி போட்டு வச்சு வேணும்னாலும் ஒரு டூ மினிட்ஸ் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த டைமில் கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தக்காளி வெங்காயம் அரைச்சி சேர்த்தோன்னா கொஞ்சம் திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் கூட கூட இருக்கும். சிக்கன் மட்டன் குழம்புக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். தேங்காவை கம்மி பண்ணிவிட்டு தக்காளி வெங்காயம் கொஞ்சம் அரைச்சி அரைச்சி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ கொத்தமல்லி கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக வந்து தக்காளி வெங்காயத்தை எடுத்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதையும் வந்து நம்ம வதக்கும் போதே சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி அது வதங்கிடுச்சு, அதனால் இதில் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கோங்க. அப்புறம் நம்ம சிக்கன் வந்து ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த தக்காளி வெங்காயத்தை சேர்த்துட்டு நம்ம சிக்கன் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துடலாம். இப்போ வந்து இந்த அரைச்சி மிக்சர் ஜார்லேயே வந்து கொஞ்சமாக தேங்காய், சோம்பு, வேணும்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகாய் சேர்க்கல. சோம்பு, தேங்காய், பச்சை மிளகாய், கசகசா கூட வேணால் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அரைச்சி நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி தேங்காவை சேர்த்து சேர்த்துடலாம். வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இப்போ சேர்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் இதோடு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தேங்காய் அரைச்சி அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துடுங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துருங்க. நான் குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்க்குறேன். மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்காதனால நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச தேங்காவையும் இப்போ சேர்த்துடலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. சிக்கனுன்றதுனால நம்ம மூணு விசில் வச்சா போதும். மட்டனுக்குன்னா நம்ம ஒரு ஆறு விசில் வைக்கலாம். இப்போ சிக்கன்றதுனால மூணு விசில் வச்சா போதும். அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ப்ரெஷர் குக் போட் பண்ணிடலாம். லிட் போட்டு மூடி வச்சிடுங்க. மூடி போட்டுட்டு மூணு விசில் வச்சிடுங்க. சிக்கன்றதுனால மூணு விசிலே போதும். உப்பு இப்போ கொஞ்சம் இந்த டைமில் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு வச்சுடுங்க. எப்போவுமே ப்ரெஷர் இந்த பக்கம் வந்த பிறகு நீங்கள் விசில் போடுறது தான், வெயிட் போடுறது தான் நல்லது. ஏன்னா ஏதாவது அடைப்பு இருந்தாலும் வந்து நமக்கு விசில் க்ளீனாக இருந்தால் தான் நமக்கு வந்து விசில் ஒழுங்காக ஒர்க் பண்ணும். இல்லாட்டி குக்கர் ஏதாவது வெடிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் ஆகிடும். அதனால் வந்து எப்போவுமே ப்ரெஷர் கொஞ்சம் வெளில போன பிறகு நீங்கள் வெயிட் போடுங்க. இப்போ மூணு விசில் வந்துடுச்சு. சிக்கன் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்ல வாசனையாக இருக்குது பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.